Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு கப் தேங்காய் வச்சு நல்லா கிறிஸ்பியான ஒரு evening snacks recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். சுட சுட செய்ய செய்ய காலியாகும். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கூடவே 3 துண்டு இஞ்சி சேர்த்துருக்கிறேன். இஞ்சி கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த அளவு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 250 ml கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டு இதில் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். நமக்கு தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். அது வரையும் ஓரளவு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா தண்ணி கொதித்து வந்துட்டு இப்போ ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு ஒரு கப் அளவு 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கையில் சேர்த்துட்டு மறுக்கை வச்சு இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா வந்து ஸ்மூத்தாக கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணியோட அளவு நமக்கு இந்த ரெசிபிக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கணும். ஏற்கனவே தேங்காய் அரைக்கிறதுக்கு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்குறோம். இதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்குறோம். ஓவராலாக ஒரு கப் அளவு தேங்காய், ஒரு கப் அளவு அரிசி மாவுக்கு 1.25 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்குறோம். இது போல் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்து இது போல் நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வரவும் நம்ம கலந்து எடுத்துக்கலாம். டக்குன்னு ரெடியாகி வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ எனக்கு சூடு கம்ப்ளீட்டாக ஆறி வரல, ஒரு லைட்டான ஒரு சூடு இருக்குது. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டாக இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக பிசைஞ்சு எடுத்தால் போதும், ரொம்ப நேரம் பிசைஞ்சு எடுக்கணும்லாம் வேண்டாம். இது மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் உருண்டைகளாக பிடிச்சி எடுக்கணும். ரொம்ப பெருசாக எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு அளவுகளில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டையை தட்டி எடுத்துக்கலாம். நான் வாழை இலையில் கொஞ்சமாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். வாழை இலைக்கு பதிலாக பட்டர் பேப்பர் இல்லைன்னா பாலித்தீன் கவர் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம தட்டி எடுக்கும்போது ரொம்ப திக்காக தட்டி எடுக்கக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் மெலுசாகவே தட்டி எடுக்கணும். இது மாதிரி தட்டி எடுத்ததுக்கப்புறமா சென்டரில் ஒரு ஹோல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது போல் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை மொத்தமாக ரெடி பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ஒரு கடாயில் எடுத்து வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நம்ம பேனோட சைஸுக்கு தக்கன நம்ம வந்து ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம ஆட் பண்ணும்போது ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கணும்.
எண்ணெயில் போட்ட உடனே கரண்டி வச்சு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது தானாகவே மேலே எலும்பி நல்லா பொங்கி வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது போல் மேலே எலும்பி வந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுடலாம். நம்ம இதில் சேர்த்துருக்க அரிசி மாவுலாம் நல்லா ஏற்கனவே வெந்தது தான். அதனால் ரொம்ப டைம்லாம் ஆகாது இது செஞ்சு எடுக்கிறதுக்கு. நீங்கள் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இது போலவே மீதி இருக்கிற மாவையும் எண்ணெயில் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு செஞ்சோன்னா அந்த ரெசிபி நல்லாவே எண்ணெய் குடிக்கும். அதனால் ஓரளவு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா மேலே எலும்பி வந்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். டக்கு டக்குன்னு போட்டு செஞ்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. சைடிஷ் கூட எதுவும் தேவைப்படாது இந்த ரெசிபிக்கு. இது போலவே நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நிறைய வெரைட்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. அதோட பிளேலிஸ்ட் லிங்க் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு கிறிஸ்பியாக வந்திருக்குதுன்னு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து தேங்காய் வச்சு இது போல் ஒரு ரெசிபி செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.